மிக முக்கியமாக இந்த மாநாட்டில் பேசப்படக்கூடிய முக்கிய செய்தி என்னவென்றால், 87இல் அதற்கான போராட்டத்தை நடத்தினோம். 1989இல் 108 சாதிகளுக்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பதை மறைந்த முதல்வர் கலைஞர் அவர்கள் வழங்கினார். அது கடந்து வந்த பாதையை பார்க்கின்ற பொழுது 21 உயிர்களை பலி கொடுத்து அந்த இடஒதுக்கீட்டை நாம் பெற்றோம். போராடியது வன்னியர் சமுதாயம், பயனடைந்தது 108 சமூகங்கள். ஆனால் இன்றைக்கு அந்த 20 விழுக்காட்டின் மூலமாக வன்னியர்கள் கல்வியில், வேலைவாய்ப்பில் உரிய பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கிறார்களா என்ற ஆய்வை மேற்கொண்ட போது அது பெருமளவில் வன்னியர் சமுதாய மக்களுக்கு பயனளிக்கவில்லை. எனவே அருந்ததியருக்கு, இஸ்லாமியர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உள்ஒதுக்கீட்டை போன்று வன்னியர்களுக்கென்று ஒரு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த ஆட்சியின் போது பெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். அதன் காரணமாக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பதை வன்னியர் சமுதாயத்திற்கு அன்றைக்கு கொடுத்தார்கள்.